ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லாரும் சந்தோஷமாகவும் மனமகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். உங்கள் எல்லாரையும் சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. ஆமாம், இன்னைக்கு சில நேரங்களில் நம்ம அதிகமான சோர்வுகளை கண்டடைவோம். ஏன்னா ரொம்ப நான் உழைத்து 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 என் குடும்பத்துக்காக, எனக்காக, என் பிள்ளைகளுக்காக, என்னுடைய தாய் தகப்பனுக்காக, என் கணவருக்காக என்று சொல்லி நாம் உழைத்து உழைத்து சோர்ந்து போய் ஒரு கட்டத்தில் உட்கார்ந்து போயிடுவோம். ஆனால் நம்ம அப்படி போகவே கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் இந்த உலகம் முடிவு பரியந்தம் உழைக்க வேண்டும் என்பது நமக்கு ஆண்டவரால் விதிக்கப்பட்ட ஒன்று. ஆமாம், உழைக்கிறதுல நம்ம என்றைக்குமே சோர்ந்து போகக்கூடாது. நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய், கண் விழித்திரு, அப்பொழுது ஆகாரத்தினால் திருப்தியாவாய் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லப்படுகிறது. ஆமாம், என்றைக்கும் நம்ம உழைக்கிறதுக்கு சோர்ந்து போகக்கூடாது. உழைப்பினாலே நம்ம நிறைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். பணம் கிடைக்கிறதுக்கு நாம் உழைக்க வேண்டும். அப்போதுதான் இந்த பூமியில் வாழ்கிற நாட்களில் நாம் ஆசீர்வாதமாய் வாழ முடியும். எப்போவுமே என்னால் இது முடியாதுன்னு நினைக்கவே கூடாது. முடியாததுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. எல்லாமே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே முடியும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்படியாய் நாம் எல்லாருமே சோர்ந்து போகாதபடி ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே அவருடைய வார்த்தை சொல்லுகிறது போல தூக்கத்தை விரும்பாதபடி எப்போதும் உற்சாகமாய் பலனாய் ஆண்டவரிடத்தில் விசுவாசமாய் கேட்டுக்கொண்டு நம்முடைய உழைப்பை அதிக அதிகமாய் இந்த நாட்களிலே செலுத்தி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். தூக்கத்தை விரும்பாதவர்களாய் வாழ கற்றுக்கொள்ளலாம். ஆகவே இந்த வார்த்தை உங்களோடு பேசும் என்று விசுவாசிக்கிறேன். ஆமீன். அல்லேலூயா.